திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர்மன் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியுள் வைத்த சண்முகநாத பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணைக்கு எனது முதற்கண் வணக்கங்களை உரித்தாக்கி ஐபக்தி பசி நேயர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். நாம் தொடர்ந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய திருப்புராணத்தை சிந்தித்து வருகிறோம். அதிலே நாம் நிறைவு பகுதியிலே இருக்கிறோம். இப்போ ஆல்ரெடி எல்லா நட்பு ஜோடிகள், காதல் ஜோடி எல்லாத்தையும் சிவபெருமான் சேர்த்து வச்சாச்சு. இப்போ அவர் கடைசியாக ஒரே ஒரு ஜோடியை சேர்த்து வைக்க வேண்டிய வேலை இருக்குது. அதுக்கான வேலையை இப்போ பெருமான் ஆரம்பிக்கிறார். கொடுங்கோளூர்னு கேரளாவில் ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியை அரசாண்டு வரக்கூடிய மன்னன் சேர மன்னன், சேரமான் பெருமாள்னு அவனுக்கு பெயர். அந்த மன்னன் ஒரு ஆகச்சிறந்த சிவபக்தன். 63 ஒருவர். அவருடைய புராணத்தை எல்லாம் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நாம் பார்க்க போகிறது அவர் சுந்தரரோடு இணைந்து அவருடைய புராணத்தில் வரக்கூடிய ஒரு சில நிகழ்ச்சிகளை மட்டும்தான். அவர் அப்படி அவருடைய நியதி என்னன்னா, நாள்தோறும் சிவ வழிபாடு செய்வார். காலையில குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ண ஆரம்பிப்பார். நம்மளை மாதிரி இந்த அரை மணி நேர பூஜை, அரை மணி நேர பூஜையை நான் சொல்றது ரொம்ப அதிகம். அதெல்லாம் இன்னைக்கு யாரும் பண்றதில்லை. 5 நிமிஷம் பூஜை கடவுளுக்கு மேக்சிமம். அரை மணி நேர பூஜையோ ஒரு மணி நேர பூஜையோங்கிற ஒரு நேரம் அவர்கிட்ட கிடையாது. பூஜை பண்ண ஆரம்பிப்பாரு. பூஜை பண்ணுவாரு பண்ணுவாரு, பண்ணிக்கொண்டே இருப்பாரு. எப்ப நிறுத்துவார் தெரியுமா? சிதம்பரத்துல நடனமாடி கொண்டிருக்கிறாரே அந்த நடராஜர், அவருடைய கார் சிலம்பொலி சேரமான் பெருமாளுடைய சன்னதியில கேட்கும், தினமும் கேட்கும். அந்த சிலம்பொலி கேட்கிற வரைக்கும் பூஜையை நிறுத்த மாட்டாரு. கேட்டதுக்கு அப்புறம் தான் நிறுத்துவார். இப்படி அவர் நாள்தோறும் வழிபாடு பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர், சிவ வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடியவர். அடியார் திருவேடத்தின் மீது அவருக்கு வந்து ரொம்ப ஒரு அளப்பெரும் ஈடுபாடு உண்டு. திருநீர் பூசி யாராவது வந்தால் அவர் காலில் விழுந்து கும்பிட்டுருவார், மன்னருன்னெலாம் பார்க்க மாட்டார். அதெல்லாம் அவருடைய புராணத்துல நாம விரிவா பேச போகிறோம். இப்ப இவர் ஒரு நாள் இப்படி சிவபூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சிவபெருமானுக்கு வழிபாடு பண்றாரு பண்றாரு, பண்ணிக்கிட்டே இருக்காரு. மணிக்கணக்கா பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்பவும் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு. அந்த நேரத்துக்குள்ள இறைவன் வந்து சிலம்பொலி காட்டிடுவாரு. இவருக்கு வந்து கேட்டுரும், சிலம்பொலி கேட்டுரும், பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்குவாரு. ஆனா இன்னைக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, சிலம்பொலி கேட்கல, பூஜை முடியிற மாதிரி தெரியலையே. அவரு நினைச்சிட்டாரு, சரி இன்றைக்கு நம்ம பூஜையில ஏதோ குறை வச்சுட்டோம், பூஜையில நாம தவறு செய்து விட்டோம், நாம் உயிர் வாழ்வதற்கே தகுதி இல்லைன்னு கொடுவாள் எடுத்து அவர் குத்திக்கிட்டு இறக்க போகிறாரு. அப்போ வந்து சங்கு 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 சங்குன்னு அறக்க பறக்க சிவபெருமான் நடன ஒளி கொடுக்கிறாரு. அப்பதான் இவரு கொடுவாளை வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே சாந்தமாகி பூஜையை நிறைவு பண்ணி முடிக்கிறார். நிறைவு பண்ணி முடிச்சுட்டு கேட்கிறார் சாமி கிட்ட, ஏன் லேட்டு?
எப்பவும் நேரத்துக்கு வந்துருவேல, ஏன் லேட்டுன்னு ஒரு காலேஜ் வாத்தியாரு ஸ்டூடெண்ட்டு கிட்ட கேட்குற மாதிரி இவர் சேரமான் பெருமாள் சாமி கிட்ட கேட்குறாரு. இது நம்ம சைவ சமயம் நமக்கெல்லாம் கொடுத்துருக்கிற சுதந்திரம். நம்ம சாமி கிட்ட இவ்வளோ ஃப்ரீயாக பேசலாம். ஆனால் இன்னைக்கு யாரு பேசுகிற சாமி கிட்ட? எல்லாம் கண்ட கண்ட ஆளுங்கிட்டலாம் பேசுகிறோம். ஆனால் சாமி கிட்ட பேசணும்னா வந்து, அதாவது சாமி கிட்ட யாராவது ஒரு ஆள் பேசுனா கூட அவனுக்கு ஒரு பேர் வச்சிடுறோம் நம்ம பைத்தியம்ன்ட்டு. உண்மையில யாரு பைத்தியம்னு எனக்கு புரியல. சாமி கிட்ட நம்மெல்லாம் போய் பேசலாம். உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னு நீங்க கண்டவங்க கிட்ட புலம்புறது, உங்க வீட்டில் ஒரு பூஜை அறையில ஒரு சாமி படம் இருக்கா, போய் புலம்புங்க. பைத்தியம்லாம் கிடையாது, அவரே ஒரு பைத்தியம் தான், பித்தன் தான் அவரு. அவர் உங்க குறைய கேட்டு நிச்சயம் தீர்த்து வைப்பாரு. ஏதோ ஒரு முறையில் அது நிச்சயம் நடக்கும். நீங்க மற்றவங்க கிட்ட எதுக்குன்னு போய் பேசாதீங்கன்னு சொல்லலை, மற்றவங்க கிட்டையும் பேசுங்க, சாமியோடு பேசுங்க. கடவுளோடு கோயிலுக்கு போறீங்கன்னா கடவுளோடு பேசுங்க. பூஜை அறையில உட்கார்ந்து பூஜை பண்றீங்களா அப்ப கடவுளோடு பேசுங்க. நீங்க எப்பப்பெல்லாம் கடவுளோட இருக்கணுமோ அப்ப கடவுளோட இருங்க. மற்றவங்களோட இருக்க வேண்டிய நேரத்துல மற்றவங்களோட இருங்க. அப்படி வழிபாடு செய்ய வேண்டும். சேரமான் பெருமாள் அதனால சாமி கிட்ட கேட்கிறாரு, ஏன் லேட்டு? அப்ப சிவபெருமான் முடிவு பண்றாரு, சொல்றாரு, அப்பா நான் எப்பவும் டைமுக்கு வந்துருவேன், ஆனா இன்றைக்கு என்ன ஆயிருச்சு, மன்று நிடை நாம் நடனமாடி கொண்டிருந்தோமா, அப்போ நம்முடைய அன்பன் சுந்தரன் ஒன்றும் உணர்வால் நம்மை போற்றி உரைசேர் பதிகம் பாடுனா, அந்த சுந்தரனுடைய சொற்றமிழை கேட்டுக்கிட்டு நான் இருந்துட்டேன், நின்று கேட்டு அதனால வரத்தாழ்ந்துட்டோம், சுந்தரருடைய தமிழை கேட்டதுல எனக்கு நேரம் போறதே தெரியல, அதனால நான் வரதுக்கு லேட் ஆயிருச்சுன்ட்டு சிவபெருமான் சொல்றாரு. எதுக்கு இதை சொல்றாரு? சேரமான் பெருமாளுக்கு சுந்தரரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறதுக்காக. இப்ப சேரமான் பெருமாள் இதை கேட்கிறாரு. கேட்டதுல இருந்து அவர் மனம் சுந்தரர் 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 தான் இருக்கு. எப்பா பெருமாள் தினந்தோறும் நமக்காக நேரப்படி வரக்கூடியவர், ஆனா இன்றைக்கு அவரையே ஒரு இடத்துல கட்டி வைக்கக்கூடிய ஆற்றல் ஒரு தமிழுக்கு இருக்குன்னா சுந்தரருடைய சொற்றமிழ் எவ்வளவு பெரியது, அந்த சுந்தரரை நாம் போய் நண்பராக்கி கொள்ளணுமேன்ட்டு சேரமான் உடனே கிளம்புறாரு. எங்க? திருவாரூருக்கு கிளம்புகிறார். பல தலங்களையும் தரிசித்து கொண்டு நேரா திருவாரூருக்கு வருகிறார். திருவாரூருக்கு வந்து சுந்தரரை பார்க்கிறார். சுந்தரரோடு நட்பு பூண்கிறார். சுந்தரருக்கும் சேரமானை பத்தி நல்லாவே தெரியும், முன்பே வந்து அவர் ஒரு அடியாருங்கிறதுனால. அப்படி சுந்தரரும் சேரமானும் சிறந்த நண்பர்களாகிறார்கள். அந்த இடத்துல sekilar வந்து சுந்தரருக்கு இன்னொரு பெயர் வைக்கிறார். இதற்கு முன்பு சுந்தரருக்கு இருந்த பெயர் தம்பிரான் தோழர், இப்பொழுது அவருக்கு இருக்கிற பெயர் சேரமான் தோழர். இது ரெண்டத்துல எது உயர்ந்த பேருன்னு கேட்டா sekilar என்ன தெரியுமா சொல்கிறாரு? மேன்மை நாமம் என்பது சேரமான் தோழர்னு சொல்றாரு. முன்னாடி இருந்தது தம்பிரான் தோழருங்க. இப்போ உலகமே போற்ற அவருக்கு என்ன பெயர் வந்திருக்குதான்? சேரமான் தோழர் என்னும் மேன்மை நாமம் வந்துருச்சுந்தாரு. சேரமான் தோழருங்கிறது தான் தம்பிரான் தோழரை விட பெருசாம்.
இதைத்தானே ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கிறது. பெரிய புராணம் பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லை, சைவ சமயம் பொறுத்த வரைக்குமே ஆண்டவனுக்கு முன்னாடி அடியார்களுக்கு தான் முதல் உரிமை. அதுபோலதான் சுந்தரமூர்த்தி சாமிக்கும் தம்பிரான் தோழர் பெரிய பேரா இல்ல சேரமான் தோழர் பெரிய பேரான்னு கேட்டா சேரமான் தோழர் தான் பெரிய பெயருன்னு sekilar முடிவு கட்டுகிறார். அப்படி சுந்தரமூர்த்தி இந்த இடத்துல திருமுனைப்பாடியினுடைய மன்னராக இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சேரமான் தோழராக மாறுகிறார். இப்ப தம்பிரான் தோழராக இருந்தவர். அப்படி சேரமான் தோழர் சேரமானோடு சேர்ந்து பல தலங்களையும் தரிசிக்கிறாரு. சேரமான் பெருமாள் நல்லா இயற்றமிழ் பாடக்கூடியவர். அவர் திருவாரூருக்கு வந்த பொழுது திருவாரூர் மும்மணி கோவைன்னு தியாகராஜர் மேல ஒரு பாடல் பாடினாரு. அதே போல சுந்தரரோடு சேர்த்து திருமறைக்காட்டுக்கு போறாரு, வேதாரண்யத்துக்கு. திருமறைக்காட்டுல பொன்வண்ண தந்தாதின்னு ஒரு அற்புதமான அந்தாதி சேரமான் பெருமான் பாடியருள்கிறார். அதெல்லாம் நம்ம சேரமானுடைய புராணத்தை சிந்திக்கிற பொழுது ரொம்ப ஆழமாவே சிந்திப்போம். அப்போ ஒரு பொன்வண்ண தந்தாதி பாடுகிறார். இப்படி அவரும் நிறைய பிரபந்தங்கள் சேரமானும் பாடியிருக்கிறார். சுந்தரரோடு அவர் தலங்கள் தோறும் போய் வழிபட்டாரு. வழிபட்டு சுந்தரமூர்த்தி சாமியை சேரமான் அவருடைய ஊருக்கு கேரளத்துக்கு கூட்டிட்டு போறார், சேர தேசத்துக்கு. அங்க அவருடைய மாளிகையில sundarar பல நாள் தங்கி இருக்கிறாரு. அப்படி பல நாள் தங்கி திருவாரூருக்கு போகணுங்கிறப்ப சேரமான் அவருக்கு நிறைய பொன் பொருள் எல்லாம் கொடுத்து அனுப்புறார் அவருடைய தொண்டுக்கு. sundarar அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே இங்க திருவாரூர் வராரா. வர வழியில நம்மால் பார்க்கிறார், இது வரைக்கும் இந்த சுந்தரன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா, ஏதாவது பொன் பொருள் தேவைன்னா நம்ம கிட்ட தானே வந்து கேட்டான். இப்போ ஒரு புது ஆள் ஃப்ரெண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சோங்கிறதுனால நம்மளை மறந்துட்டு அவங்கிட்ட பொருள் வாங்கிட்டு வரேன், இது என்ன நியாயம்னு சிவபெருமான் பார்த்தாரு. திருமுருகன் பூண்டியில என்ன பண்ணாரு, திருடனா வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாரு. இப்ப சேர சுந்தரமூர்த்தி சாமி என்ன பண்றது, தூக்கிட்டு போய் எல்லாம் போயிருச்சு. திருமுருகன் பூண்டியில பூண்டி முருகன் சந்நிதியில அந்த முருகநாத சாமி கிட்ட போய் நிக்கிறாரு, நின்று பதிகம் பாடுகிறாரு. அப்படியே அவர் தூக்கிட்டு போனது திரும்ப வந்து கொடுக்குறாரு. எதுக்கு இந்த வேலை? ஏன்னா சிவபெருமான் மூலமா அது வந்ததா இருக்கணும்னு சிவனுக்கு ஒரு ஆசை, சுந்தரருக்கு ஆசை கிடையாது. சிவபெருமானுக்கே ஆசைப்படுறார், நான் கொடுத்தா நான் தான் என் சுந்தரனுக்கு கொடுக்கணும், வேற யாரும் கொடுக்க கூடாதுன்னு சிவனே நினைக்கிறார் என்று சொன்னால் அதுதான் சுந்தரருடைய பெருமை. அப்படி அவர் சுந்தரருக்கு அங்க திருமுருகன் பூண்டியில எல்லாத்தையும் கொடுக்குறாரு. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவர் திருவாரூர் வராரு. திருவாரூர் வந்து அங்க திரும்ப பல காலம் மரப்பணிகள், தொண்டு, சைவப்பணி எல்லாம் செய்யறாரு. செஞ்சாலும் அவருக்கு திரும்ப திரும்ப சேரமான் பெருமாளோட அவ்வளவு நண்பராகி விட்டார். அந்த நினைவு அவரை விட்டு போகவே இல்லை. சரி கிளம்பு, திரும்ப வந்து சேரமானை பார்க்க போலான்னு திரும்ப சேரமான் நாயனாரை பார்க்க போறாரு. அப்படி போகிற பொழுதுதான் வந்து அவிநாசிக்கு போகிறார் சுந்தரமூர்த்தி சாமி. போற வழியில அங்க அவிநாசிக்கு போய் அவிநாசிலிங்கிற வணங்கலான்ட்டு போகிற பொழுது பார்த்தா சுந்தரமூர்த்தி அங்க வீதியில நடந்து போகிறாரு. போகிற பொழுது ஒரு பக்கம் ஒரு வீட்டுல பார்த்தா ஒரு பையனுக்கு, 5 வயது பையனுக்கு உபநயனம், அதாவது அவங்களுக்கு பூணூல் கல்யாணம்னு பிராமணர்கள் வீட்டுல சொல்லுவாங்க, பூணூல் கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆப்போசிட்ல இன்னொரு வீட்டுல பார்த்தா அவர்கள் எல்லாம் ஒப்பாரி வைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள். சுந்தரமூர்த்தி இந்த அழுதுகிட்டு இருக்கிறவங்க வீட்டுக்கு போறாரு. ஏன் என்ன ஆச்சு, ஏன் அழுகிறீங்க?
எய்த்த வீட்டுல ஒரு பையனுக்கு பூணூல் கல்யாணம் நடக்குதே, அவனும் என்னுடைய பையனும் ஒரே வயது உடையவர்கள் தான். சில வருடங்களுக்கு முன்னாடி அவனும் என் பையனும் இங்க அவிநாசியில இருக்கக்கூடிய குளத்துல நீராடுவதற்காக போனார்கள். அப்படி போன பொழுது எங்களுடைய பிள்ளையை வந்து முதலை வந்து கவ்விக்கொண்டது. அதனால இன்றைக்கு அந்த பிள்ளை இல்லை. இன்றைக்கு அந்த பிள்ளை இருந்தா எப்படி எய்த்த வீட்டு பிள்ளைக்கு வந்து பூணூல் கல்யாணம் பண்ணி வைக்கிறார்களோ, உபநயனம் நடக்கிறதோ, எங்க வீட்டு பிள்ளைக்கும் உபநயனம் நடந்திருக்கும். இன்றைக்கு அது இல்லையேன்னு எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு, அதனால நாங்க அழுதுகிட்டு இருக்கிறோன்ட்டு sundarar கிட்ட சொல்கிறாரா. sundarar பார்த்தாரு நேரா, இப்ப சரி வண்டி அங்க விடுன்ட்டு நேரா அந்த பொய்கைக்கு போறார், குளத்துக்கு போறார். குளம் போய் பார்த்தா அது குளமா இல்ல கிரிக்கெட் கிரவுண்டானே தெரியல, அங்க தண்ணியே இல்லை. அந்த காலத்துல இந்த பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கு போல, அங்க தண்ணியே இல்லை. இப்ப சுந்தரருக்கு என்ன பிரச்சனைன்னு பாருங்க. அதாவது இந்த விஷயத்துல சுந்தரருக்கு தான் சேலஞ்ச் அதிகம். திருஞான சம்பந்தருக்காவது பூம்பாவையினுடைய அந்த ஒரு அஸ்தி இருந்தது அவர் கொண்டு வர்றதுக்கு. திருநாவுக்கரசருக்கு அந்த அப்பூதியடிகளுடைய மகன் இளைய திருநாவுக்கரசு உடம்பு இருந்துச்சு, உயிர் மட்டும்தான் இல்லை. ஆனா இங்க சுந்தரருக்கு எதுவும் இல்லை, குளமும் இல்லை, குளத்துல தண்ணியும் இல்லை, தண்ணிக்குள்ள முதலையும் இல்லை, முதல வாயிலிருந்து முதல வரணும், எல்லாத்தையும் பண்ணணுமா. sundarar என்ன பண்றார், பதிகம் பாடுகிறாரு. உரைப்பார் உரையுகந்துல்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடரவா ஆதியும் மந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியாய் கரைக்கால் முதலையை பிள்ளை தரச்சொல்லு காலனையேன்னு தொடங்கி திரு அவிநாசி பதிகம் பாடுறாரா. முதல்ல வந்து வருணன் வந்து அங்க தண்ணி கொடுக்கறான் குளத்துக்கு. தண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பிரம்மன் என்ன பண்றான், முதலைய படைக்கிறான். அந்த முதல வாயிலிருந்து மதலையை உயிரெடுத்த யமன் வந்து அந்த உயிரை திருப்பி கொடுக்கறான். முதல வாயிலிருந்து மதலை அந்த குழந்தை வெளியே வருகிறது. எப்படி வருகிறது? இந்த ஒரு குழந்தைக்கு 5 வயசுல பூணூல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே, அதே குழந்தையினுடைய அதே அகவை அதே 5 வயசுல பூணூல் கல்யாணம் பண்ணுவதற்கான அதே தகுதியோட அந்த குழந்தை அப்படியே வெளியே வருது. இந்த வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து எல்லோரும் சுந்தரரை வணங்குகிறார்கள். sundarar அப்புறம் போய் அவிநாசி பெருமானையும் பெருங்கருணாம்பிகை அம்பிகையும் வணங்குகிறாரு, வழிபடுகிறாரு, பாடுகிறாரு. பாடி அப்படியே பல தலங்களையும் தரிசித்தவரே அவருடைய ஃபைனல் டெஸ்டினேஷன் சேரமான் பெருமாள் நாயனாருடைய மாளிகைக்கு போறாரு, அவருடைய ஊருக்கு போறாரு. இப்போ போகிற பொழுது நீங்க இதை கவனிக்கணும். வருவது யாரு? திருவாரூர்ல இருந்து ஒரு அடியாரு. யாரை பார்க்க போறாரு? ஒரு சேர மகாராஜாவா பார்க்க போறாரு. சேரமானுக்கு செய்தி போன உடனே என்ன சொல்றாரு தெரியுமா? அவர் வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சிக்கு போய், ஐயன் அணைந்தான், எனையாளும் அண்ணல் அணைந்தான், ஆரூரில் சைவன் அணைந்தான், என்னுடைய துணைவன் அணைந்தான். எல்லாத்துக்கும் மேல ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அவர் ஒரு மகாராஜா, அவர் ஒரு அரசர், ஆனால் வருவது ஒரு அடியார். ஆனால் என்ன சொல்கிறார்? என் தலைவன் அணைந்தான், தரணியெல்லாம் உய்ய அணைந்தான், அணைந்தான் மகிழ்ச்சியில கூத்தாடுகிறார் சேரமான் பெருமாள்.
அப்படி வந்து அவர் தலைவனுங்கிறாரு. ஒரு அடியார் தான் அவரு, இவர் ஒரு அரசர். ஆனா அந்த அரசர் அடியார் என்ற வேறுபாடு அவர்களுக்குள் இல்லை, இருவருமே அடியார்களாக இருக்கிறார். சேரமான் பெருமாள் சுந்தரரை அப்படி கொண்டாடுகிறார். இருவரும் போய் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார். அப்ப சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரெண்டு பேர் நிக்கிற மாதிரியே தெரியலையா, ஒருவர் ஒருவரில் கலந்து விட்டார்களாம். இப்போ ஒரு நண்பர்கள் ரெண்டு பேர் நிக்கிறாங்கன்னா ரெண்டு பேர் நிக்கிறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சா அது நட்பு கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வாட்டி உங்க ஃப்ரெண்டோட நிக்கிறப்ப பக்கத்துல இருக்கிறவனை கூப்பிட்டு கேட்கணும், ரெண்டு உடம்பு தெரியுதா இல்லை ஒரு உடம்பு தெரியுதான்ட்டு. பக்கத்துல இருக்கவன் உங்களை பார்த்து பைத்தியக்காரனான்னு கேட்பான். இங்கே சுந்தரமூர்த்தி சாமியும் சேரமானும் நிக்கிறப்ப பார்க்கிறார்களை சுற்றி இருக்கிறவர்கள்லாம் ஒருவரில் ஒருவர் கலந்து விட்டார்களாம். என்னன்னா இவர் சேரமான் பெருமாள், இவர் தமிழன் பெருமாள். இங்க ரெண்டும் பெருமாள் மட்டும்தான் தெரியுது, சேரமானும் தெரியல தமிழும் தெரியல, எல்லாம் பெருமாளாகி இருவரும் ஒருவரில் கலந்து நிற்கிறார்கள் என்றால் அதுதான் அந்த உயர்ந்த நட்பு. Sekilar நமக்கு வெறும் பக்தியை மட்டும் சொல்லலை, அடியார்கள் பெருமையெல்லாம் மட்டும் சொல்லலை, அதை தவிர்த்து வாழ்வியை சொல்கிறார் என்பதற்கு இது இன்னொரு விஷயம். ஒரு நட்புனா எப்படி இருக்கணும்னு நமக்கு காட்டுறாரு. ஒருத்தன் ஒருத்தனுக்குள்ள கலந்து இருக்கணும், ஊனும் உயிருமா. காதல் மட்டும் அப்படி இருக்கணுங்கிறது இல்லை, நட்பு கூட அப்படி இருக்கலாம். அதுதான் நட்புக்கான இலக்கணம். அப்போ ஒருவர் ஒருவர் கலந்து அளவடாவி எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமா சுந்தரரும் சேரமானும் இருக்கிறார்கள். அப்ப சுந்தரமூர்த்தி சாமி அங்க கேரளத்துல இருக்கிற தலங்களை எல்லாம் போய் பாடுகிறாரு. பாடுகிற பொழுது திரு அஞ்சை களத்துக்குன்னு ஒரு தலத்துக்கு போறாரு. அது இன்னைக்கு பேரு திருவஞ்சி குளம்னு சொல்லுவாங்க. இந்த சபரிமலை போறவங்க எல்லாம் பெரும்பாலும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, போய் பார்த்திருப்பீங்க. அந்த திரு அஞ்சை களத்துக்கு போறாரு சுந்தரமூர்த்தி சாமி. போறப்பதான் அவர் நினைக்கிறார், நாம எதுக்காக வந்தோம், வந்து 18 வருஷம் ஆச்சு, திருத்தொண்ட தொகை பாட வந்தோம், அதுதான் இறைவன் நம்ம அனுப்பி வச்ச பர்பஸ், அது முடிஞ்சுதா? முடிந்தது. அர்ச்சனை பாட்டே ஆகும்னு பூர்த்தி சொல்லணும், அது முடிஞ்சுது. இறைவன் எளியவன்னு காட்டணும், அதுவும் முடிஞ்சுது. இறைவன் அடியார்களுக்காக எவ்வளோ தூரம் வேணாலும் போவானுங்கிறதையும் காட்டணும், அதுவும் முடிந்தது. அதெல்லாம் பத்தாதுன்னு சேரமான் பெருமாளுடைய நட்பும் கிடைத்தது, நமக்கு வந்து கலிக்காமருடைய நட்பும் கிடைத்தது. அதோட மெயின் பர்பஸ் நம்ம எதுக்காக வந்தோம், காதல் இன்பம் கலந்து அணைய வந்தோம், அதுவும் நடந்துருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி எதுக்கு இங்க இருந்துகிட்டுன்னு sundarar யோசித்தாரு. வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டொழிந்தேன் விளங்கும் குலைக்காதுரை வேதியனே, இருத்தா இலங்கை கிரையாம் அவனை, அவனுடைய தலைகளையும் தோள்களையும் இருத்தவனே, கருத்தாய் கடல் நஞ்சு அமுதுண்டு கண்டங் கடுக, பிரம்மனுடைய தலைகள் 5ல ஒன்றை அறுத்தாய் அஞ்சை களத்து அப்பனேன்ட்டு அவர் வந்து உருகி நிக்கிறாரு. பெருமான் கிட்ட முக்தி குடு முக்தி குடுன்னு கேட்கிறாரா? பெருமான் என்ன பண்ணாரு? இப்போ கேட்கிறவர் யாரு? ஆளாள sundarar, அவருடைய ருத்திர வடிவத்துல ஒருத்தர், அவருடைய நண்பர். இப்ப நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்முடைய நண்பர் நம்ம வீட்டுக்கு வராருன்னா நமக்கு எப்படிப்பட்ட ஒரு மரியாதை நம்ம வீட்டுல கொடுக்குறோமோ அந்த மரியாதை நண்பருக்கும் கொடுக்கணும்னு நாம நினைப்போமா மாட்டோமா? சிவபெருமானும் அதுதான் நினைக்கிறாரு. அவருடைய பர்சனல் வெஹிக்கிள், பிரைவேட் வெஹிக்கிளான ஐராவணத்தை அனுப்புறாரு.
இந்த இடத்துல நீங்க வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். ஐராவதம் என்பது தேவேந்திரனுடைய வாகனம், ஐராவணம் என்பது சிவபெருமானுடைய வாகனம். ஐராவணத்துக்கு 2000 தந்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஐராவணம் இங்க வந்து நின்னுச்சுன்னா தந்தம் ஐராவணம் சென்னையில வந்து நின்னுச்சுன்னா கன்னியாகுமரி வரைக்கும் தந்தம் போகும்னு சொல்லுவார்கள். அவ்வளவு பெரிய யானை அது ஐராவணம் யானை. அது சிவபெருமானு அவருடைய ஃபேமிலிக்கு பிரைவேட் பர்சனல் யூஸுக்கு யூஸ் பண்றது. அதை யாருக்கு அனுப்புறாரு? சுந்தரமூர்த்தி சாமிக்காக அனுப்புறாரு. வானனை வந்தெதிர் கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனேன்னு பதிகம் பாடிக்கிட்டே தானனை முன்படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கேன்னு பதிகம் பாட தொடங்குகிறார். அப்படியே யானை மேலே ஏறி உட்கார்ந்து பதிகம் பாடி மேலே போய்கொண்டே இருக்கிறார். பதிகம் அந்த பாட்டு 10 பாட்டுமே அப்படி வானிலே போய்கொண்டிருக்கிற பொழுது பாடினது. பாடுகிற பொழுது இடையில நினைக்கிறாரு, ஐயோ நம்ம இத்தனை காலம் ஒருத்தனை கூடவே வச்சுக்கிட்டு சுத்தினோமே சேரமான் பெருமாள்னு, அவர் எங்கே, அவரை காணமே, அவர் வரணுமேன்னு நினைக்கிறாரா? சேரமான் பெருமாள் இப்ப எங்க இருக்கிறார்? பூஜையில உட்கார்ந்து இருக்கிறார். பூஜையில உட்கார்ந்தவருக்கு இது கேட்டு விட்டது. sundarar மனத்துல நினைத்தது இவருக்கு புரிஞ்சிருச்சா? என்ன பண்ணார்? உடனே இறைவனை வணங்கி பூஜையை முடிச்சுக்கிட்டு நேரா வெளியே வந்தார். வெளியே வந்து திருவஞ்சைக்களத்துக்கு வந்துட்டார், sundarar புறப்பட்ட இடத்துக்கு. பார்த்தா இப்ப அவர் வானத்துல போயிட்டு இருக்கிறாரு. இப்ப இவரும் வானத்துல போகணும், சுந்தரரோட போகணும். அதனால என்ன பண்றாரு, அவருடைய குதிரை, அவர் வந்த குதிரையோடைய காதுல திருவைந்தெழுத்தாகிய பஞ்சாட்சரத்தை ஓதுறாரு. அந்த குதிரை பறக்க ஆரம்பிக்குது. அந்த பரிமேல ஏறி இவர் என்ன பண்றாரு, சுந்தரருடைய யானையை மேல ஓவர்டேக் பண்ணி சுத்தி வந்து இவர் அதுக்கு முன்னாடி போய் கையில நிக்கிறாரு. யாரு? சுந்தரருக்கு முன்னாடி இவர் போய் நிக்கிறாரு. பார்த்தா இப்ப இவருக்கு முன்னாடி ஒரு பாட்டி வந்து உட்கார்ந்துருக்கு. தமிழ் பாட்டி ஔவை. எந்த ஔவைன்னு நீங்க உடனே கேட்காதீங்க, விநாயகர் அகவல் பாடின ஔவை. அந்த ஔவையார் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா, திருக்கோவலூர்ல விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. போறப்பதான் பார்த்தா அந்த பாட்டி திடீர்னு மந்திரத்தை வேகமா சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. விநாயகர் பார்த்தார், பாட்டி என்ன அவசரம், ஏன் இவ்வளோ வேகமா மந்திரம் சொல்ற அப்படின்னு பார்த்தா ஆல்ரெடி sundarar வந்து கைலாயத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. சேரமான் இப்ப அவரையும் ஓவர்டேக் பண்ணிட்டு அவரு போயிட்டு இருக்கிறாரு. நானும் கைலாயத்துக்கு போகணும்னு எனக்கு ஆசையா இருக்குன்ட்டு பாட்டி கேட்டாளா, பாட்டி நீ டென்ஷன் ஆகாத, நீ பூஜையை ஒழுங்கா பண்ணு, உன்னை கைலாயத்துல சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்ட்டு விநாயகர் சொன்னாரா. இந்த பாட்டி விநாயகர் அகவல் சீதக்கலப செந்தாமரைப்பும் பாதச்சிலம்பு பழைய சைப்பாட பொன்னரைய நானும் பூந்துகள் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தருப்ப என்று விநாயகர் அகவலை பாடி முடிச்சு எல்லாம் பண்ணி பூஜையெல்லாம் முடிக்கிறாளா. விநாயகர் என்ன பண்ணாரு, அப்படியே தும்பிக்கை எடுத்தாரு, பாட்டி அப்படியே தாங்கி பிடிச்சிக்கினாரு. நேரா அப்படியே டைரக்டா கைலாயத்து வாசல்ல போய் வச்சிட்டாரு. இங்க குதிரையில வர்ற ஆளுக்கும் யானையில வர்ற ஆளுக்கும் முன்னாடி தும்பிக்கையில போன ஆளு தும்பிக்கையை நம்பி போன பாட்டி அங்க போய் உட்காந்துட்டா கைலாயத்துல.
இப்ப sundarar போறாரு, சேரமான் பெருமாள் நிக்கிறாரு, எல்லாம் உள்ள போகிறார்கள். sundarar போறப்ப பார்த்தா யாரு வந்திருக்கிறா? சுந்தரரை வரவேற்பதற்காக இந்திரன், மால், பிரமன், எழிலார்ந்த தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள மத்த யானை எனக்கு அருள் புரிந்து அப்படின்னு சுந்தரமூர்த்தி சாமி பாடுறாரு. இந்திரன், மால், பிரமன் எல்லாம் வந்திருக்கிறாங்க. நாராயணர், பிரம்மதேவர், தேவேந்திரன், தேவர்கள் எல்லோரும் இந்த ஒரு அடியாரை வரவேற்பதற்காக வந்திருக்கிறார்கள்னா அப்ப எவ்வளவு பெருமை அது. அவர் வந்து நிற்க அங்கிருந்த முனிவர்கள் எல்லாம் பார்க்காங்க, இவன் யாரு ஒரு ஆள் புதுசா ஒரு கேஸ் உள்ள வருதேன்ட்டு சிவபெருமான் கிட்ட கேட்கிறார்களாம். மந்திர மா முனிவர் இவன் யார் என நம்பெருமான் நந்தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனேன்னு பாடுறாரு. நம்ம ஆள்றா இவன், இவன் என்னுடைய தோழன், இவன் நம்ம ஊரு பையன், இவன் இங்கதான் இருந்தான், 18 வருஷத்துக்கு முன்னாடி இங்கதான் இருந்தான், கைலாயத்துல நம்ம பக்கத்துல தான் இருந்தான், திருநீற்றுப்படை தாங்கிட்டு. இப்போ ஒரு 18 வருஷம் அவனை கொஞ்சம் பூலோகத்துக்கு வெக்கேஷன் அனுப்பி வச்சிருந்தேன், இப்போ வெக்கேஷன் முடிஞ்சு திரும்ப வரான் அப்படின்ட்டு பெருமான் சொல்லி அருள் பண்ணாருன்ட்டு sundarar கண்ணீர் மல்க பாடுகிறார் இந்த பதிகத்தை. இந்த பதிகம் முழுக்க நீங்க படிச்சீங்கனாலே தெரியும் அவர் எவ்வளவு உணர்வு பூர்வமா அதை பாடி இருக்கிறாருன்ட்டு. அந்த திருநொடித்தான் மலைனா, திருநொடித்தான் மலைனா நீங்க குழப்பிக்க வேணா, கைலாயத்தை தான் அவர் அப்படி சொல்றாரு. கைலாயத்துக்கு இருக்கிற பெயர்கள்ல திருநொடித்தான் மலை என்பதும் ஒரு பெயரு. அந்த பதிகத்தை அவர் பாடுகிறார், நீங்க அதை படிச்சாலே அது எவ்வளவு உருகி அவர் பாடியிருக்கிறாருன்னு தெரியும். அவர் அந்த பதிகத்தை வந்து பாடி அங்க திருக்கைலாயத்துல சாமி சன்னதியில போய் நிறைவு பண்ணுகிறாரு. ஆனா இப்ப இது வரைக்கும் சுந்தரருக்கு சிவன் காட்சி கொடுத்துட்டார், கைலாய கதவு ஓப்பன் ஆயிருச்சு. ஆனா சேரமான் பெருமாள் இன்னும் வெளியே தான் நிக்கிறாரு. ஏன்னா அவர் இன்னும் பர்மிஷன் வாங்காம அவர் பாட்டு டைரக்டா வந்த ஆளு. அதனால சிவபெருமான் உள்ள கதவு ஓப்பன் பண்ணல. அப்புறம் sundarar சொல்ற, சாமி சேரமான் பெருமாளும் வெளியே வந்திருக்கிறாரு விடுங்கன்னு ஒன்ன இவரு கதவை ஓப்பன் பண்றாரு. இறைவன் கதவை ஓப்பன் பண்ண ஆணை கொடுத்து அவர் வந்து சேரமான் பெருமாள் உள்ள வந்து வணங்கி நிக்கிறாரு. வணங்கி நிற்கிற பொழுதுதான் வந்து உனக்கு நான் இன்னும் பர்மிஷனே கொடுக்கலையே, நீ எப்படி வரலான்ட்டு கேட்டாரு. அப்ப சேரமான் சொல்றாரு, சாமி நீங்க பர்மிஷன் வந்து எனக்கு சுந்தரருக்கு கொடுத்த மாதிரி எக்ஸ்பிளிசிட்டா கொடுக்கல, நீங்க எனக்கு வெளிப்படையா கொடுக்கல, ஆனா நீங்களே சொல்லுங்க, உங்க அனுமதி இல்லாம உங்க அருள் இல்லாம என்னால இந்த கைலாயத்துக்கு வந்து நிக்க முடியுமா? ஆகையால உங்க அருளோட தான் நான் இங்கு வந்திருக்கிறேன்னு சேரமான் பெருமாள் சொல்கிறாரு. இதுதான் அவனருளாலே அவன்தாள் வணங்குதல் என்பது. சேரமான் பெருமாள் அப்ப திரும்ப கேட்கிறார், சாமி நான் இங்க வந்து நின்ற பொழுது திருக்கயிலாய ஞான உலான்ட்டு ஒரு நூல் ஒண்ணு பாடியிருக்கிறேன், அந்த நூலை நான் இங்க உங்க சன்னதியில அரங்கேற்றம் பண்ணணும்னு நினைக்கிறேன்ட்டு கைலாயத்துல அரங்கேற்றம் பண்ணுகிறார் சேரமான் பெருமாள். என்ன ஒரு பெயர் அவருக்கு! கைலாயத்துல திருக்கயிலாய ஞான உலா பாடுறாரு, சிவபெருமான் இருந்து கேட்கிறாரு. கேட்டு எல்லாம் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் சிவபெருமான் என்ன பண்ணாரு, பக்கத்துல ஐயப்ப சாமி சாத்தனார் உட்கார்ந்து இருந்தார் சிவன் பக்கத்துல. சாத்தனாரை கூப்பிட்டு, இந்த சுந்தரருடைய இந்த ஓலைச்சுவடி இருக்குல்ல, sundarar திருநொடித்தான் மலை மீது பாடின இந்த பதிகத்தையும் சேரமான் பெருமாள் பாடின இந்த திருக்கையிலாய ஞானவுலா ரெண்டத்தையும் எடுத்து கொடுத்து ஐயனார்கிட்ட கொடுத்து, இந்தா இதை போய் திருப்பிடவூர்னு பூலோகத்துல ஒரு தலம் இருக்கு, திருச்சி பக்கத்துல இருக்கு, அந்த திருப்பிடவூர்ல போய் இது எல்லாத்தையும் சேர்த்து விடுன்ட்டு சிவபெருமான் அருளானை வழங்க, அது போலவே சாத்தனாரும் வந்து திருப்பிடவூர்ல சேர்க்கிறார். அந்த திருப்பிடவூர் தான் இன்றைக்கு திருப்பட்டூராக இருக்கிறது, பிரம்மபுரீஸ்வரர் ஆலயமாக இருக்கிறது, பிரம்மனுக்கான கோயில். அங்க சாஸ்தாவுக்கும் கோயில் இருக்கு. இந்த நிகழ்ச்சியெல்லாம் அங்க வந்து தெளிவாகவே சொல்லி இருக்கிறாங்க, நடந்திருக்குது. இப்ப சாஸ்தா சேர்த்து விட்டாரா? இப்ப இந்த சேரமான் பெருமாள் அப்படி குதிரை மேல பரிமேல ஏறி வந்தாருல, இந்த காட்சி பழனி தண்டாயுதபாணி சாமி கோயிலினுடைய கருவறை சுவரில் இருக்கு அப்படியே சிற்பமா. ஏன்னா இது சேரர்கள் கட்டின கோயில், ஞானதண்டாயுதபாணி கோயில். அந்த கோயில்ல இது அப்படியே சிற்பமா இருக்கு. நம்ம அருணகிரிநாதர் என்ன பண்ணார், நம்ம ஆளு போனவர் இதை பார்த்திருப்பார். அங்க முருகனை கும்பிடுறப்ப பார்த்தவருக்கு இந்த சிற்பத்தை பார்த்து பாடணும்னு தோணுச்சு. நாதவிந்து கலாதி நமோநமங்கிற திருப்பூர்ல கடைசி 2 பேரால உள்ள நுழைச்சிட்டாரு. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டு அவரோடே முனாலினில் ஆதி அந்த உலா ஆசு பாடிய, ஆதி அந்த உலான திருக்கையிலாய ஞான உலா, ஆதி அந்த உலா ஆசு பாடிய சேரர் கொங்கு வைகாவூர் நன்னாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளின் இந்த அற்புதமான வரலாறு. எது? சேரமான் பெருமாள் பரியேறி திருக்கைலாயம் போன வரலாறையும் அருணகிரிநாதர் திருப்புகழுக்குள்ளே நுழைச்சு சொல்லி பழனி திருப்புகழை நிறைவு செய்கிறார். இந்த இடத்துல சுந்தரருடைய வரலாறும் நமக்கு நிறைவாகிறது. நான் இதை 63 பத்தி சிந்திக்கிறதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இது இறைவனை அடைந்த 63 கதைகள் கிடையாது, இறைவனை நாம் அடைவதற்கான 63 வழிகள். அப்ப நான் இது ஒவ்வொரு புராணமும் பேசுறப்போ உங்களுக்கு கதையெல்லாம் சொல்லுவேன். கதை சொன்னதுக்கு அப்புறம் இறைவனை அடைவதற்கான வழி இவர் என்ன வழி காட்டியிருக்கிறாரு sundarar அப்படின்னு நம்ம சிந்திக்கணும்ல. அப்படி சிந்திக்கிற பொழுது sundarar நமக்கு முதல்ல காட்டுற வழி அடியார் வழிபாடு. அடியார கும்பிடு போதும், நீ ஆண்டவனை விட அடியாருக்கு தான் பெருமை அதிகம், அடியாருக்கு ஒரு நாள் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யின்னு sundarar நமக்கு முதல்ல சொல்றாரு. ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? எப்படி நீ உன் அப்பா அம்மா கிட்ட மனசு விட்டு பேசுறியோ அதே மாதிரி ஆண்டவனும் உனக்கு அம்மையப்பன் தான். அவங்கிட்ட போய் மனசு விட்டு பேசு, ஃப்ரீயா பேசு, நீ திட்டுறதுனா கூட திட்டிக்கோ, அவனுக்கு சங்கடமே கிடையாது, அவன் கோச்சுக்கவே மாட்டான் என்று ஆண்டவனை நம்மால் திட்டக்கூட முடியும்னு நமக்கெல்லாம் உணர்த்தியவர் சுந்தரமூர்த்தி சாமிகள். அப்படி நீங்க ஆண்டவனுடைய வழிபாட்டிலையும் சரி அடியாரோட வழிபாட்டிலையும் சரி எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு நெறிமுறையை நமக்கு காட்டியது சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய புராணம் என்று சொல்லி இந்த நல்லதோர் வாய்ப்புக்கு நன்றி பகன்று. இதனாலதான் sekilar கூட என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? நான் அந்த பாட்டு வந்து 3 முறையுமே தொடங்குறப்ப பாடினேன். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை உயிர்களெல்லாம் தொழ எடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன் பணித்த திருவாளன். இது வரைக்கும் sundarar ஐ பத்தி டிஸ்கிரைப் பண்றாரா? அடுத்து sekilar என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த திருவாளனை நான் கும்பிடுறேன்னு sekilar சொல்லல, இந்த திருவாளனுடைய திருவடிகளை வணங்குவதற்கு இறைவன் எனக்கு கொடுத்த இந்த பிறவியை கும்பிடுறேங்கிறாரு. வாச மலர் மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம் என்று சொல்கிறாரு. அதையே நானும் எனக்கும் நிறைவாக்கி sundararஉடைய புராணத்தை பேசுவதற்கு வாய்ப்பாக வந்த இந்த பிறவியை வணங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.